ஐரோப்பிய யூனியனுக்கு காட்டுறார்.
Okay okay. ஆ
இவருக்கு பின்னாடி இருந்து ஃபண்ட் பண்ணுறாங்க இல்லையா என்ஜிஓக்கள், அவங்களுக்கு காட்டுறாரு.
ஆமா ஆமா.
இங்கே பாருங்க, நான் ரெண்டு லட்சம் பேருக்கு வாட்டர் பாட்டில் சப்ளை பண்ணுறேன், ரெண்டு லட்சம் பேருக்கு நான் வந்து சாண்ட்விச் கொடுக்குறேன், ரெண்டு லட்சம் பேருக்கு உணவு கொடுக்குறேன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அங்கேருந்து பணத்தை வாங்கினான். ஒரு கட்சியோடைய தலைவன் மாதிரி பேசுறதை நீங்கள் கேட்டீங்களா? அதை
ஒரே ஒரு வார்த்தை கூட பேசல. ஐயோ, படத்துல எப்படி பேசுறாரோ.
ஏன்னா ஒரு கேமராக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜில், அதே மாதிரி ஒரு ஸ்டைலில். என்ன ஒரு கொடி கம்பம் நூறு அடி கொடி கம்பம் நினைக்கும், அது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு தெரியும், அது எத்தனை கிரேன் வர வைக்கணும்னு தெரியும்.
ஆமா, வெயிட் இருக்கும். ஆமா,
ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லை. எதுக்கு அந்த புஷி ஆனந்தா குஷி ஆனந்தா அவன் பேர் என்ன, தண்டா கர்மா அவன்.
BussyAnand.
அவன் வந்து ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை, தலைவனுக்கே நாலேஜ் இல்லை, தொண்டனுக்கு எப்படி இருக்கும்?
எங்க அவர் முன்னா அவர் சொல்றாரு, நீட்டை ரத்து பண்ணுங்க.
ம்
சுப்ரீம் கோர்ட்டினுடைய அடிப்படை தன்மை கூட தெரியாத இந்த விஜய் அவர்களுக்கு எப்படி தமிழ்நாட்டை கண்டிப்பா நடத்த போறாரு தெரியல. நீட்டை எப்படிங்க ரத்து பண்ண முடியும்?
அது முடியவே முடியாதுன்னு தெரியும். ஏற்கனவே ஒருத்தன் அஞ்சு வருஷம் நம்மளை ஏமாத்தி கிடக்குறான். என்னன்னு நீ ரகசியம்.
தூக்கு கூட மாட்டி செத்துட்டு இருப்பான் போல.
அதனால ஒழுக்கம் இல்லாத க கட்சிங்க அது.
கண்டி
ஒழுக்கம், அதனால நான் காக்கா கூட்டம்னு சொல்கிறேன். ஒழுக்கமே இல்லாத கட்சி. இந்த சேரை உடைக்கிறது, அந்த பேரிகார்டை உடைக்கிறது, ஒழுக்கமற்ற தொண்டர்கள் ஒரு கட்சியில் இருக்கிறான்னு சொன்னால் அது அது வந்து விஜய் கட்சிக்கு மட்டும் தான் பொருந்தும்.
மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், மதுரை வடக்கு விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
விஜய் ம் விஜய் ம் விஜய்
அப்போ எல்லாம் ஒரு ஒரு மாதிரி இது இது படம் டைலாக் டைலாக் மாதிரியே இருக்குதுங்க. இது மக்கள் மக்கள் எல்லாம் அவர் அவர் நினைக்கிறாரு மக்கள் எல்லாம் நம்மளை ஏத்துப்பாங்கன்னு சொல்லி.
இதுதாங்க சொல்கிறேன்.
ஆனா நேத்து பார்த்து சின்ன குழந்தை கூட சிரிச்சுங்கன்னு.
என்னப்பா நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க? அப்புறம் என்ன விசேஷம்?
நேற்று ஒரே காக்கா கூட்டம் மாநாடு பார்த்தீங்களா?
காக்கா கூட்டமா?
ஆமாம், அனில் குஞ்சு தலைவர் வந்து காக்கா கூட்டம் மாநாடு நடத்தினார.
மதுரையில் அண்ணன் விஜய் தான் மாநாடு நடத்தினாரு. அது என்ன காக்கா கூட்டம்?
அதைத்தாங்க நானும் சொல்கிறேன், காக்கா கூட்டம் தான் வந்தது ஃபுல்லாக.
அப்படியா?
ஏங்க ஒரு தொண்டர் கூட்டம்னா கடைசி வரைக்கும் தலைவர் என்ன பேசுறாருன்னு கேட்டுட்டு கடைசி வரைக்கும் இருந்துட்டு தொண்டை தலைவனை வாழ்த்திட்டு போடுறது தாங்க.
ஆமா, அப்படிதான் செஞ்சாங்க. காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க.
யா என்னங்க நீங்கள் வேற, அவர் பேசினுக்கும் போதே பாதி பேர் கிளம்பி போயிட்டாங்க.
ஆ, ஓ, அதனால தான் காக்கா கூட்டம்ன்றீங்களா?
அது காக்கா கூட்டம். காக்கா கூட்டம் என்ன பண்ண அப்படின்னா அதுக்கு என்ன வருதோ அதை பார்த்தாக்கா கிளம்பி போயிடும், அவ்வளோதான் காக்கா கூட்டம்.
த தண்ணி கூட கொடுக்கலையா காக்காக்கு?
எதையுமே கூட தண்ணி தான் வரலையாம தண்ணி. நம்ம ஜல்ஜீவன் திட்டத்தை தமிழ்நாடு அரசு என்ன பண்ணான், ஜல்ஜீவன் திட்டம் பேரை வச்சுக்கிட்டு காசை வாங்கிட்டு என்ன பண்ணா, தண்ணி வராத கொலா போட்டான் இல்லையா, அது மாதிரி தான் அங்கேயும்.
ஓ, வாட்டர் பாட்டில் அடுக்குனாங்களா? வாட்டர் பாட்டிலே கொடுக்கலையா?
அதான் அதெல்லாம் காட்ட வேண்டியது தாங்க.
சரி,
நான் வந்து இவ்வளோ பண்ணியிருக்கிறேன், இவ்வளோ இது இவருக்கு இவருக்கு காட்டல, நமக்கு காட்டல, அங்கே காட்டுறார், ஐரோப்பிய யூனியனுக்கு காட்டுறார்.
Okay okay. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இவருக்கு பின்னாடி இருந்து ஃபண்ட் பண்ணுறாங்க இல்லையா என்ஜிஓக்கள், அவங்களுக்கு காட்டுறாரு. இங்கே பாருங்க, நான் ரெண்டு லட்சம் பேருக்கு வாட்டர் பாட்டில் சப்ளை பண்ணுறேன், ரெண்டு லட்சம் பேருக்கு நான் வந்து சாண்ட்விச் கொடுக்குறேன், ரெண்டு லட்சம் பேருக்கு உணவு கொடுக்குறேன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அங்கேருந்து பணத்தை வாங்கினான். ஏங்க
கிரீஸ் கிரீஸ் எத்தனை கிலோ கொடுத்தாரு?
நீ ஏன் கேட்குறீங்க? நான் என்ன கேட்குறேன், கிரீஸ் தடவி அவன் மேலே ஏறக்கூடாதான். மேலே அவர் ரேம்ப் வாக் வரும்போது மேலே ஏறக்கூடாதுன்றதுக்காக கிரீஸ் தடவி இருக்கிறான். நான் அவ்வளோ பெரிய பட்டக்கிறா.
ஆனா நம்ம நம்ம அது என்ன காக்கா கூட்டமா?
ஆ
அணில் கூட்டம் தான் சொல்லுவாங்க, நீங்க திடீர்னு காக்கா கூட்டம்னு சொல்றீங்க. பரவாயில்ல, காக்கா கூட்டம்னே வச்சுங்க. அந்த கிரீஸை சூப்பரா வழிச்சு மேலே இருந்தாங்க பாத்தீங்களா நம்ம மக்கள்லாம்.
சரி. ம் பாத்தீங்க, அதுதான் அதெல்லாம் தான் காக்கா கூட்டம்னு சொல்கிறேன் நான்.
ஓ, காக்கா வந்து காலில் கிரிப்பா இருக்கும், கிரீஸ் ஒட்டாது.
குறிப்பா அது அதனால தான் காக்கா கூட்டம்னு சொல்கிறேன்.
சரி,
ஏன்னா காக்கா கூட்டம் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா அது பருந்துக்கெல்லாம் ஈடாகாது.
ஓகே ஓகே, சரி.
காக்கா கூட்டம் காக்கா கூட்டம் தான். அது அமாவாசைக்கு மட்டும் தான் வரும் போகும். அது மாதிரி தான் இவங்க தலைவரும் எப்பயாவது ஒருத்தர் வருவார். நான் சிங்கம் அடிக்கடி வராது, வேட்டையாட மட்டும் தான் வரும். என்னத்த வேட்டையாட வந்து நீ என்ன வேட்டையாடுவ?
என்ன சிங்கம்? க இளம் சிங்கமா இல்ல கிழட்டு சிங்கமா?
அவர் சிங்கமா? அவர் கேட்டு சிங்கம். கேட்டு சிங்கம் கூட கிடையாது, இது நெறி.
ஓகே, நரி.
அது நரி, அது கேள்வி சிங்கம் கிடையாது, நரி.
சரி, ம்
எப்பயாவது ஒரு தடவை தான் வருவாராம். என்ன நீ எதுக்கு வராது கூடன்னு கேட்குறேன் நான்.
சரி. அந்த மாநாட்டுல என்னதான் பேசினாரு ஸ்டாலின்? ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தாமரையில தண்ணி ஒட்டாதுன்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நான் தனியா வந்து பேச போறேன், வீடு வீடா வந்து பேச போறேன், தின தின தனியா பேச போறேன்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு கமலஹாசனை பத்தி பேசுறாரு, நான் கொத்தடிமை கிடையாதுன்னு பேசுறாரு. இந்த திமுக காரெல்லாம் உயிரோட தான் இருக்கிறானா, இல்ல அவன் காதுல விழுந்துச்சா? பூமர் அங்கிள்ன்ட்டார.
அதாவது மாங்காய் புளித்ததோ வாய் புளித்ததோ என்று பேசுவதை போல vijay அவர்கள் பேசிவிட்டார். vijay தன்னை இன்னும் அதாவது ஹீரோவாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார். ஃபீல்டு விட்டு வெளியே வந்தாலும் சரி, அவர் பேச அதாவது ஒரு கட்சியோடைய தலைவன் மாதிரி பேசுறதை நீங்கள் கேட்டீங்களா? அதை
ஒரே ஒரு வார்த்தை கூட பேசல. ஐயோ, படத்துல எப்படி பேசுறாரோ.
ஏன்னா ஒரு கேமராக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜில், அதே மாதிரி ஒரு ஸ்டைலில். ஏன்னா அதாவது அங்கே சகிக்கலன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த vijay படமே நாங்கள் பார்க்க மாட்டோம் பெரும்பாலும். ஏன்னா அவன் தியேட்டரில் பார்த்தாலே சகிக்காது.
ஆமா ஆமா,
அவன் பேசுகிற வசனமும் அவன் பேசுகிற இதுவும், தொப்புள்ள பம்பரம் விடுறதும், தொப்புள்ள வந்துட்டு ஆம்லேட் போடுறதும், இடுப்பு பூச்சி கிள்றதும், வாய்க்கு வாய் வச்சு முத்தம் கொடுத்தோம், இதெல்லாம் கன்றாவி பார்க்க பிடிக்கலன்னு தானே உன் vijay வேணான்னு ஒதுங்கி இருக்கிறோம். நீ இங்கேயே வந்து அதையே பண்ணுற.
அந்த கூட்டத்தை பாத்தீங்களா? இந்த வீட்டில் அடங்காத்து, கஞ்சா குடி, குடிகார குடிகார புடிச்சா, ஆமா, ஓட்டு இல்லாத்து, வீட்டில் மதிக்காத்து, தண்ணி தெளிச்சு விட்டுது,
ம் குடி ஆ ஓட்டே இல்லைங்க. ஆ இன்னொன்று தெரியுமா, முடிஞ்ச உடனே அந்த தார்பாய் போட்டு வச்சுறாங்க பாரு, அதெல்லாம் சுற்றி ஏற்று போட்டானுங்க.
தார்பாய் சுற்றி போனோட பரவாயில்ல, இந்த அரேபியன் டென்ட்டை கால் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு நூறு காலை வச்சு ஸ்டாண்டு போட்டு வச்சாரு பாத்தீங்களா?
ம் பார்த்தா ஐயோ, அதை அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு கொடி கம்பம் நூறு அடி கொடி கம்பம்ன்றீங்க, அது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு தெரியும், அது எத்தனை கிரேன் வர வைக்கணும்னு தெரியும்.
ஆ ஆமா, வெயிட் இருக்கும். ஆமா,
ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லை. எதுக்கு அந்த புஷி ஆனந்தா குஷி ஆனந்தா அவன் பேர் என்ன, தண்டா கர்மா.
BussyAnand.
அவன் அவன் வந்து ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை, தலைவனுக்கே நாலேஜ் இல்லை, தொண்டனுக்கு எப்படி இருக்கும்?
ஏங்க, அவர் முன்னாள் பாண்டிச்சேரியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருங்க, புரியுதுங்களா?
சட்டமன்ற உறுப்பினர் அதனால தாங்க அங்கேருந்து இங்கே தொத்தி விட்டுக்கிறாங்க.
இன்னொன்னு, அவருக்கு எத்தனை ஒயின் ஷாப் தெரியுமா இருக்குது? ஒரு தெருவே, ஒரு தெரு, அந்த தெருவே அவரது தான்.
ம்
அப்படிப்பட்ட ஆளை வந்து முட்டாள்னு சொல்லாதீங்க. அவர் பாண்டிச்சேரியில் போனால் சூப்பராக எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு கரெக்டாக பண்ணுவார்.
ஒருவேளை அறிவாளியா இருந்தவர் vijay கூட சேர்ந்தனால முட்டாளாயிட்டாரோ?
இல்லை, அறிவாளி இவரோட ஒரு அறிவாளிக்கிறார் ஆதவர்ஜுனாங்கிறாருண்ணா.
இந்த ஆதவச்செல்லாம் அறிவாளின்னு சொல்லிக்காதீங்க, லாட்டரி ஓனர்னு சொல்லுங்க. அதாவது நூறு அடி கொடி கம்பத்தை எத்தனை எவ்வளோ வெயிட் இருக்கோ, அது எத்தனை கிரேனை செட் பண்ணணும், அது எப்படிப்பட்ட போல்ட் நெட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இவருக்கும் இல்லை, அவன் தலைவனுக்கும் இல்லை.
தலைவனுக்கும் இல்லை.
தலைவனுக்கு அறிவு இருந்தால் தானங்க தொண்டனுக்கு இருக்கும்.
கண்டிப்பா.
தலைவனே அறிவு இல்லாதான் சுற்றி கிடக்குறான்,
இன்னொன்று அந்த கம்பத்துல பாத்தீங்க பாத்தீங்களா, அந்த பெல்ட் சரியா உட்காரவே இல்லை.
உட்காரவே இல்லை.
ஆனா அந்த காரு பாவம், அந்த காருக்காரன் நேற்று ஃபுல்லா அழுது அந்த அழுது காட்சியெல்லாம் நம்ம காணொலியில பார்த்தோம். அவரு கார் வாங்கி தருவாங்களா?
அவன் எவ்வளோ திட்டு வாங்கியிருப்பான் போகிறான் வீட்டில், இன்னும் கூட கழுவி கழுவி ஊற்றின்னு இருப்பாங்க. ஏற்கனவே நீ தண்டம் தண்டம்னு யாரா விஜய ரசிகர் மொத்த பேருமே அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க, நீ தண்டம் நீ தண்டம் நீ தண்டம்னுவாங்க.
தண்டா தண்டா
இவங்க டிவிக்கே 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 பைத்தியக்காரனுங்க.
டிவிக்குன்னா டி எங்க டிவி டி டிவிக்கு வந்தாங்களா இல்லை டிவிக்கேவா?
டிவிக்கே டிவிக்கே டிவி அவன் அப்படிதான் சொல்லுவான். அவனை போய் கொஞ்சம் வேகமாக சொல்ல சொல்ல நான் டிவிக்கிறேன் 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 டிவிக்கிறேன்னுவான்.
அதுல ஒரு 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 பேட்டியில வந்து ஒரு அந்த தொண்டனை வந்து உங்களுடைய கொள்கை என்னான்னு கேட்குறாங்க. கடைசி வரையிலும் கொள்கை பத்தியே அவன் சொல்லலைங்க.
தலைவனுக்கே தெரியாதுங்க கொள்கை. நான்
ஏங்க தலைவன் நேற்று சூப்பரா பேசினாரு, தாமரையில தண்ணீர் ஒட்டாதான்.
ம் தாமரை இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, தாமரை இலையில தண்ணி விட்டாதான் அப்படியே ஒரு உலகமாக கின்னஸ் ரெக்கார்டு பண்ணி அப்படியே ஐன்ஸ்டீன் இவரு அப்படியே கண்டுபிடிச்சிட்டாரு கிறுக்கு பாயில.
இவர் புது புது கண்டுபிடிப்பு இது. ம் என்ன சார்? ஆமா ஆமா
அதாவது அந்த குளத்துக்குள்ள தாமரை வேர் இருக்கும்டா, அந்த வேர்ல இருந்தா தண்ணி உறிஞ்சோம், அதுல இருந்து வரதாண்டா இலை.
ஆமா ஆமா எல்ல
பைத்தியக்காரன் இந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லை, இவனெல்லாம் அவன் தலைவனா போட்டு.
சரி, இன்னொன்னு பாத்தீங்களா, எல்லாரையும் திட்டினாரு. திமுகவை அங்கிள் அங்கிள்னாரு. பாரத பிரதமர் இன்னொரு காங்கிரஸ் பத்தியே பேசலையே நம்ம விஜய் அவர்கள்.
இன்னொன்று தெரியுமா, காங்கிரஸை பத்தி பேச மாட்டாருங்க. ஏன்னா காங்கிரஸ் கூட அவருக்கு கள்ளக்காதல் இருக்குது.
ஓ, rahulgandhi க்கும்
rahulgandhi கூட அவர் கள்ள அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல யாரை போய் பார்த்தாரு?
இத்தாலியில இத்தாலியில இவர்களுக்கு எதுனா என்ஜிஓ ஃபண்ட்ஸு
ஆமாம்மா, பின்ன எங்க இத்தாலியிலங்க, இட்டா இத்தாலி என்னங்க, இத்தாலி தாங்க இவங்க மொத்த ஒட்டு மொத்த கிறிஸ்டின்ஸோட இதுவே. போப்பே அங்கே அதை இத்தாலி பக்கத்தில் தானே இருக்கிறாரு. அப்போது காங்கிரஸுக்கும் rahulgandhiக்கும் vijayக்கும் எதுவும் இல்லாமையா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
அப்புறம் பின்ன அதனால தான் rahulgandhi பற்றி பேச மாட்டாரு.
சரி, இந்த இந்த கச்சத்தீவை பத்தி பேசினாரு.
ம்
கச்சத்தீவை வித்தது யாரு? யாரு காங்கிரஸ் கூட்டணி கூட யாரு யார் இருந்தது?
ம்
ஒரு ஒரு அடிப்படை ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாம இவ்வளவு பெரிய தலைவனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா?
உங்களை எதுவும் கேட்கல பிரதமர் அவர்களே, எங்களுக்கு தயவு செஞ்சு கச்சத்தீவு மட்டும் வாங்கி கொடுத்துரு. நம்ம இவன் பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரியும் அதை உடனே வாங்கி இவனுக்கிட்ட குத்துற மாதிரியும் என்ன இவன்?
அவர் அவருக்கு பக்கத்து வீடு தான், மெரினா பீச்ல ஏறினா கச்சத்தீவுக்கு போயிட போறாரு.
அதான் சொல்றேன், நோ பக்கத்து வீடுங்கிற மாதிரி பக்கத்து வீட்டில் இருந்து எடுத்து இந்த பக்கத்து வீடு கொடுன்ற மாதிரியும் என்னமோ இவன் இவன் என்னமோ குத்து வச்ச மாதிரி பேசுறானே இவன். நீ என்ன பண்ண? நீ என்ன இத்தனை வருஷமா நீ என்ன பண்ண?
என்ன பண்ண என்ன பண்ண?
நீ இத்தனை வருஷமா ஏன் கேட்கல? அப்போ நீ கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீ இதெல்லாம் கேட்பியா? கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு மக்கள் மேலே நம்பிக்கை வரலையா?
கண்டிப்பா
மக்கள் மேலே நன்மை செய்யணும்னு வரலையா? கட்சி ஆரம்பிச்சப்போ தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்பியா? நான் கேட்குறேன், rahulgandhi தான் தவறு பண்ணிட்டாருன்னு rahulgandhi பேரை நீ குறிப்பிடவே இல்லை, காங்கிரஸ் பேரையா நீ குறிப்பிடவே இல்லை,
காங்கிரஸ் என்ற ஒரே ஒரு வார்த்தை கூட விஜய் அவர்கள் வாயில கண்டிப்பா வரல.
வாயில வரலையா? வராது.
இவர் பிரதமர் சொல்றாரு தாமோதரதாஸ் பாய் பாய், ஆமா முழு பேர் கூட அவருக்கு தெரியல.
தாமோதர தாஸ் பாயா, அதை கூட முழுசா சொல்ல தெரியல தற்கொலைக்கு தெரியல.
அவர் சொல்றாரு நீட்டை ரத்து பண்ணுங்க.
ம்
சுப்ரீம் கோர்ட்டினுடைய அடிப்படை தன்மை கூட தெரியாத இந்த விஜய் அவர்களுக்கு எப்படி தமிழ்நாட்டை கண்டிப்பா நடத்த போறாரு தெரியல. நீட்டை எப்படிங்க ரத்து பண்ண முடியும்?
அது முடியவே முடியாதுன்னு தெரியும். ஏற்கனவே ஒருத்தன் அஞ்சு வருஷம் நம்மளை ஏமாத்தி கிடக்குறான். என்னன்னு நீ ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். நீ இப்போ அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் தானங்க இவன். அவன் ஏ டீமும் பி டீமு, இவன் அதே பொய்யை தான் சொல்கிறான். அது மக்களுக்கு தெளிவாக தெரியும், நீட்டெல்லாம் ரத்து பண்ண முடியாது, நீட்டு சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர், அது பிரகாரம் தான் அது நடக்குதுன்னு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ஏழை படிக்காதவனுக்கு கூட இது தெரியும் என்னென்ன நீட்டை ரத்து பண்ண முடியாதுன்னு. ஆனா இந்த படிச்ச சரி இவனு படிக்கல, சாரி, இவன் படிச்ச மாதிரி நடிக்கிற இந்த தற்கூரி காக்கா கூட்டத்தோட தலைவன் இந்த அனில் குஞ்சுக்கு மட்டும் ஏன் தெரியலன்னு தெரியலையே.
இது நீட்டுக்கும்
அறிவாளி ஆத வச்சு நான் சொல்லி தரலையா இதெல்லாம்?
அவரே பாவம், அவர் வந்து அவருக்கு யாரும் எழுதி தராங்க, அவரே பாருங்க பாருங்களேன்
அவர் வந்து தங்கின கேரவன் பார்த்தீங்களா? இங்க எல்லாம் மக்கள்ல சா வெயில்ல சாவணுமா, குழந்தைங்களாம் எத்தனை பேர் மைக் அடிச்சு வந்தாங்க தெரியுமா?
சாவணும்.
எவ்வளவு தொண்டர்களை மைக் அடிச்சு வந்தாங்க தெரியுமா? இவர் மட்டும் சொகுசா கேரவன்ல, அது கிட்டத்தட்ட பத்து கோடியோ பதினஞ்சு கோடியோ அந்த கேரவன், இருபது கோடி நம்ம சொன்னாங்க அந்த கேரவன். அந்த கேரவன்ல தான் இப்போ தங்குறாரு. ஏன் வந்து வெயில நில்ற, வெயில நிக்க முடியாது உன்னால?
முடியாதுங்க.
ஒரு கட்சி தலைவன் மக்களுக்காக தலைவனா வெயில்ல வந்து போராடு.
நீங்க அவரை ஈவினிங் ஆறு மணிக்கு வெளியே வர சொல்லுங்க, கண்டிப்பா வரமாட்டார்.
வரமாட்டாரு, வரமாட்டார். ஆறு மணிக்கு மேல வரவே மாட்டார்.
எல் எல்லா கூட்டத்தையும் பாருங்க, இது
முடிச்சுட்டு போயிடுவாரு. ஏன் மாநாடு எப்படிங்க நடக்கும்? எப்பங்க நடக்கும்?
மாநாடு ஈவினிங் டைம்ல நீங்க நம்முடைய பாஜக மாநாடோ இல்ல எல்லா மாநாடுமே கண்டிப்பாக இரவுல ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
எல்லா மாநாடுமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பத்து மணிக்கு முடிப்பாங்க.
ஒன்பது ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு முடிப்பாங்க. இல்ல நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எட்டு மணிக்கு முடிப்பாங்க.
இவனுக்கு மாநாடு அரை மணி நேரத்துல முடிஞ்சிச்சு.
ஆனா அந்த வெயில்ல பாருங்க கூட்டம் கூட்டமா, அது முடிஞ்ச உடனே பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்றது ப்ரோ, அந்த அந்த சேர் அந்த சேர்காரன் கண்டிப்பா இன்னைக்கு அவன் தூக்கு கூட மாட்டி செத்துட்டு இருப்பான் போல இருக்குது.
ம் அதனால ஒழுக்கம் இல்லாத க கட்சிங்க அது.
கண்டி
ஒழுக்கம், அதனால நான் காக்கா கூட்டம்னு சொல்றேன். ஒழுக்கமே இல்லாத கட்சி. இந்த சேரை உடைக்கிறது, அந்த பேரிகார்டை உடைக்கிறது, ஒழுக்கமற்ற தொண்டர்கள் ஒரு கட்சியில் இருக்கிறான்னு சொன்னா அது அது வந்து விஜய் கட்சிக்கு மட்டும் தான் பொருந்தும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், விஜய் இருக்கிறார்ல, அவருடைய சொத்து மதிப்பு சமீபத்தில் உயர்ந்திருக்குதான் தெரியுமா?
ம்
கேள்விப்பட்டீங்களா?
கண்டிப்பா
அவருடைய சொத்து மதிப்பு முன்பு இருந்ததை விட இரண்டு மடங்கு அவர் சொத்து மதிப்பு உயர்ந்திருக்குதான்.
அண்ணன் செலவு பண்ணி தானேங்கிறாரு, எப்படி உயர்ந்துக்குதுன்றீங்களா? எத்தனையோ கோடிக்கணக்கில் செலவு பண்றாரு.
ம்
இப்போ ரெண்டு ரெண்டு மாநில மா மாநாடு போட்டாரு, கோடிக்கணக்கில் செலவு செலவு பண்ணியிருக்கோம்.
போட்டாரு, செலவு பண்றாரு,
உயர்ந்து இருக்குதுன்னா அப்போ வந்து அந்நிய நாட்டிலேருந்து ஃபண்டு ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்களா?
வருது. ஆமா, இல்லை யார் கொடுக்குறா உனக்கு ஃபண்டு? ஒரு வெள்ளை அறிக்கை கொடு, நான் இவங்க கொடுக்குற காசுல தான் நான் மாநாடு நடத்துறேன், முடிஞ்ச வெள்ளை அறிக்கை கொடு.
இல்லை தொண்டர்கள் தொண்டர்களோட கலெக்ஷன் பண்ணி நடத்துறேன்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீ நிற்கணும்னா குறைஞ்சபட்சம் இரநூறு கோடி இல்லாமல் நிற்க முடியாது.
இன்னொன்று பார்த்தீங்களா, மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், மதுரை வடக்கு விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
விஜய், ம் விஜய், ம் விஜய்,
அப்போ எல்லா ஒரு ஒரு மாதிரி இது இது படம் டைலாக் டைலாக் மாதிரியே இருக்குதுங்க. இது மக்கள் மக்கள் எல்லாம் அவர் அவர் நினைக்கிறாரு மக்கள் எல்லாம் நம்மளை ஏற்றுப்பாங்கன்னு சொல்லி.
இதுதாங்க சொல்கிறேன்.
ஆனால் நேற்று பார்த்து சின்ன குழந்தை கூட சிரிச்சிங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆள் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இந்த தமிழக மக்களை நடத்த போறாங்கன்னு சொல்லி.
இதில் இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறார், நீட்டை ரத்து பண்ணுன்னு எதுக்காக சொல்கிறாரு? தற்கொலை நிறைய நடக்கிறதுனால தான் நீ சாவு நிறைய நடக்கிறதுனால நீட் நீட்டை ரத்து பண்ணுங்க. அப்பாவி ஏழை மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நீட்டுக்காக தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதனால் ரத்து பண்ணுன்னு சொல்கிறார் இல்லையா? இவர் ரெண்டு மாநாடு நடத்திட்டார்.
ம்
இந்த ரெண்டு மாநாடை சேர்த்து பதினோரு பேர் செத்து போயிருக்கிறான்.
ம்
அதுக்காக நீ மாநாடு நடத்தாமல் வந்துருவியா? போன மாநாட்டில் அஞ்சு பேர் செத்தான், நீ இந்த வருஷம் மாநாடு நடத்தி தானே இருக்கிற.
அஞ்சு பேர் செத்தான். ஆமா,
அப்போ சாவு நடந்தாலும் பரவாயில்ல, உன் குடும்பத்தில் இருக்கிற செத்தா நீ நடத்தி நடத்துவியா? மாநாடு நடத்துவியா? உன் பிள்ளையோ உன் பொண்ணோ உன் பொண்டாட்டியோ உங்கள் அப்பனோ உங்கள் ஆத்தாலோ செத்தாக்கா மாநாடு நடத்துவியா?
ம் போன வருஷம் அஞ்சு பேர் செத்து போயிருக்கிறான், இந்த வருஷம் நாலு பேர் செத்து போயிருக்கிறான், நாலு அஞ்சு பேர் செத்து போயிருக்கிறான்.
அஞ்சு பேர் செத்து போயிருக்கிறாங்க.
அப்போ நீ ஏன் மாநாடு நடத்துற? நீட் எதுக்கு சொல்ற? நீ தற்கொலை பண்ணிக்கிறாங்க, மாணவர்கள் இறந்துறாங்கன்னு சொல்லிட்டு தான் நீ நீட்டை ரத்து பண்ணுங்கிற. அப்போ நீ மட்டும் ஏன் மாநாடு நடத்துற?
இன்னைக்கு நீட்டினால அடித்தட்டு மக்களுடைய குழந்தை எத்தனை பேருடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குதா?
உயர்ந்திருக்கு, பேச முடியல,
அதை பத்தி பேசுவதற்கு விஜய்க்கு விஜய்க்கு இன்னைக்கு வந்து அவருக்கு ஆதாரம் தெரியாது.
தெரியாது.
இன்னைக்கு பாருங்க, சைக்கிள் ஷாப் வச்சிருக்கிற ஒரு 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 அடித்தட்டு
இஸ்திரி பண்ற பொண்ணு, இஸ்திரி பண்ற அவங்க பொண்ணு டாக்டரா இருக்குது.
பொண்ணு இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்குது,
அது துப்புரவு தொழிலாளருடைய பொண்ணு டாக்டரா இருக்குது.
டாக்டர் ஆயிருக்குது இல்லையே?
இதுக்கு முன்னாடி அப்படி ஆயிருக்கிறாங்களா? டாக்டர் பையன் தான் டாக்டர் ஆவான், அரசியல்வாதி பையன் தான் டாக்டர் ஆவான், பணக்கார பையன் தான் டாக்டர் ஆவான்.
ஆமா, டாக்டர் ஆவான்.
இன்னைக்கு ஏழைகள் நிறைய பேர் இன்னைக்கு டாக்டர் ஆகிறான். அதுவும் அரசாங்க பள்ளியில படிச்சவன் நீங்கன்னா டாக்டர் ஆகி பாத்துக்கிறீங்களா நீங்க?
அதுவும் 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 இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியினர் பெண்ணு கரண்ட்டே இல்லாம அவ ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்து போனோம், சாயந்தரம் நடந்து வரணும்.
ஆ ஆ நடந்து போகணும். ம்
அப்படிப்பட்ட ராந்த அந்த காலத்துல நம்ம படிச்சிருப்போம்.
ஆமாம், லாந்தர் விளக்கு
ஒரு ஒரு விளக்க வச்சு இன்னைக்கு படித்து அந்த குழந்தை வந்து இன்னைக்கு மருத்துவர் ஆயிருக்குது.
ஆயிருக்குது.
இதெல்லாம் வந்து பேசாதது விஜய் எடுத்த உடனே
இதெல்லாம் இதெல்லாம் எப்படி வருது? நீட்டுங்கிற ஒரு தேர்வை எழுதி பாஸ் பண்ணதன் காரணமாகத்தான் இந்த மாதிரி ஏழைகளுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
ஏங்க இது ஆக்சுவலா இவர் பாரத பிரதமர் அவர் பேரை சொல்லி குறிப்பிட்டு நீட்டை ரத்து பண்ணுங்கன்னு சொல்றாரு.
ஆ
ஆனா இந்த விஜய்க்கு ஒரு அடிப்படை அடிப்படையினுடைய தன்மையே தெரியல. இந்த நீட்டை வந்து கொண்டு வந்தது காங்கிரசுடைய கைகூலியா இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க.
சைன் சைன் ரெண்டு பேரும் தான் அஜெண்டாவை போட்டு இதை வந்து ஜிஓ பாஸ் பண்றாங்க.
ஆமாம், கொண்டு வந்தாங்க.
நீங்க திமுகவை கேட்கறீங்க, காங்கிரஸ் ஏன் கேட்கல? கச்சத்தீவை மீட்டுதான் சொல்லி நம்முடைய பாஜகவுடைய பிரதமரை கேட்கறீங்க. அன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த ரெண்டு ஏசி ஏர் கூலர் வச்சுக்கின்னு நம்ம மெரினா பீச்சில் நம்ம தமிழருக்காக போறான்னு சொல்லி ஏசி ஏசி பக்கத்துலேயே ரெண்டு பெண்டாட்டி வச்சுக்கின்னு, ஆமா தலைக்கு தலைக்கு ஒரு பொண்டாட்டி வச்சுக்கின்னு உண்ணாவிரதம், ஆமா மாய்மாலமான ஒரு ஒரு நாடகத்தை நடத்திய அன்றைக்கு இருந்த கருணாநிதி அவர்கள் தான் கச்சத்தீவை தார வார்த்து கொடுத்தாரு.
காலில் ஒரு பொண்டாட்டி, தலையில் ஒரு பொண்டாட்டி. ஆ கண்ணுக்கு தெரியாத பொண்டாட்டி நிறைய இருக்குது. ஆ ஆமாம்.
அப்ப இவனுங்க இவனுங்க எல்லாத்தையும் வித்துருவானுங்க. இவனுங்க வித்து குடும்பத்துக்காக கொள்ளையடித்து தன்னுடைய வாரிசுக்காக கொள்ளையடித்து பெரிய பெரிய லெவல்ல மால்களையும் சொகுசு வாழ்க்கை வாழ்வானுங்க. இந்த விஜய் இன்றைக்கு வந்து அப்படி பார்க்க போனா டிஎம்கேவுக்கு தான் ஒரு மிகப்பெரிய புள்ளியாக வேலை செய்கிறார் என்று சொல்லி ஒரு ஒரு மாய்மாலமான ஒரு நாடகம் என்று சொல்லி நினைக்கிறேன்.
நாளைக்கு விஜய் ஆர்ப்பாட்டம் நடத்தினா கூட இங்கே பாருங்க, அந்த தலையில வந்து த்ரிஷா உட்காந்துருப்பா, காலில் வந்துட்டு கீர்த்தி சுரேஷ் உட்காந்துருப்பா, அதுக்கப்புறம் சங்கீதா நடுவில் உட்காந்துருப்பாங்க.
ம் கீர்த்தி சுரேஷா? ஓ,
இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு, கண்ணுக்கு தெரியாம எத்தனை பொண்டாட்டிங்க வந்து அவர் போராட்டம் பண்ணாக்கா உட்காருவாங்க பக்கத்துலன்னு தெரியாது.
நான் சொல்றேன், விஜய் விஜய் அவர்களுக்கு ஒரு ஒரு உண்மையான நீங்களா அரசியல் உள்ளே வரக்கூடாது.
விஜயும் கலைஞரும் ஒன்று தாங்க, மாற்று கருத்து கிடையாது.
இவர் கொக்கோ கோலாவுடைய விளம்பரத்திலும் நடிச்சிருவாராம், கொக்கோ கோலா கம்பெனியை கம் கம்பெனியை பேன் பண்ற மாதிரி கத்தி படமும் நடிச்சிருவாராம், சிகரெட்டும் குடிச்சிருவாராம், மதுவும் குடிச்சிருவாராம்.
நடிச்சுடுவாராம், படமும் நடிப்பாராம். ம் ஆமாம்.
இவர் வந்த வந்த உடனே நீட்டை ரத்து பண்ணினோமா, ஒயின் ஷாப்பை மூடினோமா.
இன்னொன்று தெரியுமா
இன்னைக்கு இன்னைக்கு கெட்டு போனது சினிமா. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் கெட்டு போனது காரணமே விஜய் தான்.
ஏங்க, மதுரையில எந்த ஒயின் ஷாப்லயும் சரக்கே இல்லையாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே காலி ஆகிட்டுக்குதுங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கிறானுங்க இவனுங்க.
ஐயா ஐயா ஆ
தெரியுமா உங்களுக்கு அந்த கதை? மதுரையில இவர் சொல்றாரு பார்த்தீங்களா, மதுரை கிழக்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, திருமங்கலம், உசிலம்பட்டி, இப்படி சுத்தி இருக்கிற எந்த ஒயின் ஷாப்லையுமே சரக்கு இல்லையா, காலி ஆயிடுச்சான்.
ம் திருமங்கலம், உசிலம்பட்டி. ஆ
அங்க இருக்கிற லோக்கல் குடிமகனுக்கு போய் கேட்டாக்கா, ஏம்பா எல்லாம் அணில் குஞ்சு வாங்கி போயிடுச்சிங்கப்பா, எல்லாம் காக்கா கூட்டம் வாங்கி போயிடுச்சுப்பா, ஒரு சரக்கு கூட எங்க கிட்ட கிடையாதுப்பா.
ஓ ஆ ஆ
அப்போ ஒட்டு மொத்தமா இவனுக்கு எதுக்கு போய்க்கிறானுங்க அங்கனாக்கா, தான் தலைவன் பேசுவான், அவன் கொள்கை ரீதியா எதனா பேசுவான் அப்படின்னு அவங்க என்ன கிடையாது. அவன் தற்கூரி முட்டாள்னு தெரியும் விஜய்.
இல்லை
அதனால அங்க போகணும், ஒரு டூர் மாதிரி போறானுங்க, ஜாலியாக குடிச்சு கிடிச்சு வந்துடுறானுங்க.
ஏங்க ஒரு ஒரு இல்லைங்க, ஒரு ஒரு மாநாடுனா சரி, பாதி பாதி ஒரு ஃபர்ஸ்ட் சீக்வன்சி நீ வந்து எதிர்கட்சியை திட்டுற, இல்ல மத்திய அரசு திட்டுற. செகண்ட் சீக்வன்சி நீ தமிழகத்துக்கு வந்தா என்ன செய்வ, எதுவா ஏதாவது ஒரே ஒரு நலனை ரெண்டு இருங்க, ரெண்டு மாநாட்டிலையும் நான் பேசியதா காணொலியில பார்க்கவே இல்லை.
என்ன பண்ணுவேன் ஆ சொல்லணும்ல, வேற எந்த இதுன்னு சொல்ல முடியாது.
ஒரே ஒண்ணு, நான் வந்த என்ன சொல்றாரு, பெண்கள் ஒன்னே ஒன்று சொன்னார், நான் வந்தா ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் வந்து பெண்களுக்கு தருவேன்றார். பெண்களுக்கு என்னென்ன மாதிரி அஜெண்டா போடுவ, என்னென்ன ப்ரெஃபரன்ஸ் தருவ, ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இது மாநாட்டிலே கொடுக்கல.
ஆமாம்,
ஒரு ஆனா கை கை குழந்தை நீங்க வரவேணான்னு சொன்னீங்க, கர்ப்பரிங்கெல்லாம் வரவேணான்னு சொன்னீங்க, அப்படி இருந்து உங்களை பார்க்கும்படியா வந்தாங்க. இது ரசிகர் கூட தான். இதுல இதுல பாத்தீங்கன்னா இவர் ஓட்டு கிடையாது, ரசிகர் கூட தான் இது.
பாதி பேர் ஓட்டு கிடையாது, பாதி பேர் ஓட்டு கிடையாது.
ஏங்க ஏங்க இருங்க, அதே அதே திடல்ல அஞ்சு ஏக்கரா உள்ள திடல்ல அதே மேடை போட்டு சன்னி லியோன் வந்தா கூட இதோட டபுள் மடங்கு கூட்டம் வரும்.
எல்லாம் பதினாறு வயசு பதினஞ்சு வயசு. ஆமாம் வரும். ஏங்க உங்களுக்கு தெரியுமா, கேரளாவில் ஒரே ஒரு ஜுவல்லரி ஷாப்பை திறக்கிறதுக்கு சன்னி லியோன் வந்தாங்க. அஞ்சு லட்சம் பேர் கூட்டிட்டான். எவ்வளோ பேர்? அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம் பேர்.
அதில் கூட்ட நெரிசலில் பத்து பேர் செத்து போயிட்டான். சன்னி லியோனுக்கெல்லாம் கூட்டம் கூடுது, உனக்கு கூடாதா? நீங்கள் வந்து ஒரு ஹீரோ, நீ ஒரு ஹீரோ சரியா?
ஆமா ஆமா, அப்போ
காக்கா குருவி ஹீரோவா இருந்தா கூட, பன்னிக்குட்டி ஹீரோவா இருந்தா கூட, அந்த பன்னிக்குட்டி அங்கே வரதுன்னா கூட்டம் வரதான் செய்யும்.
கண்டிப்பா. அப்போ இப்ப மொத்தாந்தரமா பா பார்த்தா இது ஓட்டு வங்கிக்கு சேர்ந்த கூட்டம் மாதிரி தெரியல.
கிடையாது கிடையாது.
இது ரசி இன்னும் மக்கள் இயக்கத்தினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய கூட்டமாக தான் இருக்குது.
ஒரு நடிகர் ரசிகர். ஆமாம். ம் ஒருத்தன் பேர்
ஆக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே ஒரு தொகுதி கூட ஜெயிப்பதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது.
ஏன் பொட்டி வாங்கிட்டாருங்க, கம்யூனிஸ்ட் மாதிரி பொட்டி வாங்கிட்டாருங்க.
கம்யூனிஸ்ட் போட்டி வாங்கினாங்க. என்னங்க அபாண்டமா புழுகுறீங்க?
ஏங்க நான் எங்க புழுகுறேன், நம்ம பாலகிருஷ்ணன் இருக்கிறார்ல, முத்த முத்தரசன் முத்தரசன் ஒரு பேட்டியில சொல்லுகிறாரு, ஆமா நாங்கள் பணம் வாங்கணும், கருணாநிதிக்கு ஸ்டாலின் கிட்ட இருந்து நாங்கள் பணம் வாங்கணும், திமுக எங்களுக்கு பணம் கொடுத்தது இருபத்தஞ்சு கோடின்னு.
ஆ முத்து முத்து முத்தரசனா? ஆ ஆ யார்கிட்ட இருந்து எவ்வளவு வாங்கினாங்களா? ஏங்க இருங்க, இரநூ இருங்க இரநூறு ரூபாய்க்கு மேல கொடுக்காது, நாங்க இருபத்தஞ்சு கோடின்றீங்க.
இப்போ இருபத்தஞ்சு கோடி தான், நான் இருபத்தஞ்சு கோடின்றது ஏன் இருபத்தஞ்சு கோடி கொடுத்துக்கிறாங்க? ஆமான்ட்டாருங்க, ஒத்துக்கினாருங்க. அது அவரு அதை மட்டும் சொல்லலை, இன்னொன்று கேட்டுங்க, நான் மட்டும் வாங்கல, விடுதலை சிறுத்தைகளுக்கும் பணம் வந்தது, மதிமுகவுக்கும் பணம் வந்தது, அப்புறம் வந்துட்டு இந்த முஸ்லீம் கழகம் ஒன்று இருக்குது பாருங்க, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், அவங்களுக்கும் பணம் வந்தது, எங்க இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் பணம் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பணம் எல்லாமே திருட்டாங்க, திருத்தனமா வாங்கல, அக்கௌண்டபிள்.
ஆ காணொலி காண காணொலி காட்சி இருக்குதா?
திமுக இருக்குது இருக்குது திமுக அக்கௌண்ட்ல இருந்து நேரடியாக எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து நாங்க பணம் வாங்கினது உண்மை தான். எதுக்கு பணம் கொடுத்தாங்க அதை சொல்ல.
ஆ அண்ணா அண்ணா திருமாவளவன் வாங்கினாரா?
திருமாவளவன் வாங்கிக்கிறாரு, வைகோ வாங்கியிருக்கிறாரு, முஸ்லீம் லீக் வாங்கியிருக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வாங்கிருக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் வாங்கிருக்குது, கூட்டணி இருக்கிற எல்லாருக்குமே பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ வெக்கமல்ல இது.
ஏங்க இன்னொன்று தெரியுமா, ஏங்க அதை பகிரங்கமா சொல்றாருங்க முத்தரசன்.
இப்படிப்பட்ட மானக்கேடு.
ஆமா நான் வாங்கினேன், ஆமா கொடுத்தாங்க அப்படிங்கிறாருங்க.
ம்
இவர் சொன்னதெல்லாம் மற்றவங்களும் மாட்டி விட்டாருங்க.
ஒளட்டாரோ பாவம்.
தெளிவா சொல்றா, மாட்டை மாட்டி விடணும்னு சொல்றா. அப்போ திமுக அவங்களுக்கு சீட்டு மட்டும் கொடுக்கல, பணமும் கொடுக்குது.
ம்
அதனால தான் இவனுக்கு அடிமையாகிறான்னு தெரியுதா உங்களுக்கு? ஏன் இவனுக்கு ஆமா இவனுக்கு ஏன் எந்த கேள்வியுமே கேட்காம
ஓ சீட்டும் கொடுக்கல. சரி, அப் அப்போ ஒருவேளை இதான் இதுதான் நினைக்கிறேன். நீங்க திருமாவளவன் வந்து முட்டு கொடுக்குறாரு, ஒன்னு சீட்டு நோட்டு, அப்போ சீட்டு இல்லைன்னா இவர் கண்டிப்பா பொட்டி போவோம்னு நினைக்கிறேன்.
ஆ நோட்டு ஆமா, அதனால தாங்க ஏங்க அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரே சொல்றாரு, இதை விட சாட்சி என்ன வேணும்?
ஓ
இதனால தான் இவங்க எது தப்பு பண்ணாலும் சரி, திமுக மகா பெரும் தப்பு பண்ணாலுமே எல்லாம் ஒன்பது வாட்டியும் ஏன் இவனுங்க மூடி நிற்கிறாங்கனாக்கா பணம் ஆ உள்ள வந்துடும் உள்ள வந்துடும்
ஆ கேட்டா கேட்டா எங்களுக்கு எங்களுக்கு கொள்கை சித்தாந்தம், பாஜக உள்ள வந்துடும், பாசிசம் உள்ள வந்துடும். இவர் அதாவது இந்த vijay பாருங்க, பாசிசன்னு சொல்லி பாஜக சொல்றாரு, திமுக என்ன சொல்லிட்டாரு, பாய்சன்.
சொல்றாரு. விஷம் பாய்சன், அதான் விஷம்.
ஐயோப்பா, பங்க செய்தா போல. ஒன்னே ஒண்ணுங்க.
இல்லை இல்லை, எனக்கு என்னன்னாக்கா திமுகவில் ஆண்மகனே இல்லையா? திமுகவில் எல்லாம் என்ன உம்மா நீங்க சொல்லுங்க. அவன் கூட பேசுறான், அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்து வெக்கமா இல்லை உங்களுக்கு?
சீக்கிரம் சீக்கிரம் வேடிக்கை வேடிக்கை வந்து நம்ம பார்க்கலாம் இருங்க.
ஆ ஆ யோ, மோடியை கூட நரேந்திர தாமோதரதாஸ் மோடி முழு பேரை சொல்றாங்க, உன்னை அங்கிளுங்கிறான், உன்னை பூமர் பாய்ங்கிறான், பூமர் அங்கிளுங்கிறான்.
முழு பேரை சொல்றேன், அங்கிள் அங்கிள்ன்றா போல.
வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ரொம்ப.
சத்தியமா நாங்களாக தான் நேரம் தூக்கு மாதிரி செத்து போய் பண்ணீங்களா? எதிராகிறீங்க உயிரோட.